நான் 20 வருடங்களாக கிறிஸ்தவனாக இருந்துட்டு அதை விட்டு வெளியில வந்துட்டேன். இப்போ கிறிஸ்தவம் என்பது போலியான ஒரு மார்க்கம் அப்படின்னு நான் சொல்றேன். இயேசு கிறிஸ்து கடவுள் இல்லை. அவர் யாருடைய பாவங்களுக்காகவும் சிலுவையில் போய் ரத்தம் சிந்தி மரிக்கவில்லை. அவர் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்வது ஒரு பொய்க்கதை அப்படின்னு நான் சொல்றேன். ஆனா இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது ரட்சிப்பு கிடைக்குதுன்னு சொல்றாங்கல்ல, அந்த ரட்சிப்பை நான் இன்னும் இழக்கலை. அது எப்படி அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நான் பேச விரும்புறேன். இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில போய் ரத்தம் சிந்தி மரித்திருக்கிறார், உயிர்த்தெழுந்திருக்கிறார். அவரை நம்பணும்னா நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நமக்கு ரட்சிப்பு கிடைக்குது, பரலோகம் போகும் தகுதி கிடைக்குது அப்படின்னு சொல்லி பைபிள் சொல்லுது. கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கை அது. அந்த ரட்சிப்பு யாருக்கு இருக்கும்? இயேசுவை நம்புறவங்களுக்கு தான் இருக்கும். இயேசுவை நம்பாதவங்களுக்கு அது கிடையாது. இதுதான் கிறிஸ்தவர்களுடைய கூற்று. ஆனா ஆச்சரியம் என்னன்னா, இயேசு கிறிஸ்து கடவுள் இல்லை, அவர் நம்முடைய பாவங்களுக்காகலாம் சிலுவையில போய் மரிக்கல அப்படின்னு இன்னைக்கு நான் சொல்றேன்ல, இப்பவும் நான் ரட்சிப்போட தான் இருக்கேன். அந்த